ஒன்டாரியோவின் சில பகுதிகளில் நீல நிற குப்பை தொட்டிகளுக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள கூடுதல் மறுசுழற்சி பைகளை எடுப்பதை சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் நிறுவனம் நிறுத்தக்கூடும் என தகவல்கள் வெளிவந்தன. இதனையடுத்து இதனை மதிப்பாய்வு செய்ய குறித்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது. ஒன்டாரியோவின் ப்ளூ பாக்ஸ் விதிகளை பின்பற்றுவதை உறுதி செய்ய சர்க்குலர் மெட்டீரியல் நிறுவனத்துடன் இணைந்து செயற்படுவதாக வள உற்பத்தி திறன் மற்றும் மீட்பு ஆணையம் கூறுகிறது. இதன்படி கர்பில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து மறுசுழற்சிகளும் ஒரே நாளில் சேகரிக்கப்பட வேண்டும். ஆனால் மிசிசாகா உட்பட பீல் பிராந்தியத்தில் வசிக்கும் சிலருக்கு இந்த வசந்த காலம் முதல் ஓவர்ஃப்ளோ ப்ளூ பைகள் இனி எடுக்கப்படாது என கூறப்பட்டது. இந்த நிலையில் உள்ளூர் கவுன்சிலர்கள் விதிகள் குழப்பமாக இருப்பதாக கூறுகின்றனர். குறிப்பாக டொரண்டோ போன்ற பிற நகரங்கள் இந்த சேவையை தொடர்ந்து பெறக்கூடும் என்பதால் விதிகள் மேலும் குழப்பகரமாக உள்ளன. இதனால் தாங்கள் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் ஒன்டாரியோ முழுவதும் தெளிவான நிலையான விதிகளை விரும்புவதாகவும் மிசிசாகாவின் மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் தெரிவித்துள்ளனர். மறுசுழற்சி கடினமாகிவிட்டால் மக்கள் மறுசுழற்சி செய்வதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக பொருட்களை குப்பையில் வீசக்கூடும் என அவர்கள் எச்சரித்துள்ளனர்.